வாழ்க்கையில ரெண்டு விஷயங்களை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஒரு நாளைக்கு அழுகிறத விட அதிகமா சிரிக்கணும், அதே மாதிரி ஒரு நாளைக்கு வாங்குறதை விட அதிகமா கொடுக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் மனசுல வச்சுக்கணும் வச்சுங்களேன், எந்த பிரச்சனையுமே இருக்காது. வாங்க நீங்க நம்ம திரைகளுக்கு போறோம், எக்கச்சக்கமான சினிமா செய்திகளை பார்க்க போறோம். திரைகள் வழங்குறதுக்காக நான் உங்க ஃப்ரெண்டே முபாஷீர். முதல்ல நம்ம பார்க்க போறது யாரை பத்தி அப்படின்னா, நாப்பா இவரு ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டாரு, ஃபேன்ஸ் கிளப் வேணான்ட்டாரு, அப்படி இருந்தும் கூட இவங்க இப்படி செலிப்ரேட் பண்றாங்களே அப்படின்னு ஒருத்தரை பார்த்து வியந்து போயிருக்கு. அதான் அஜித். அஜித் வந்து தன்னுடைய ஐம்பத்தி ஏழாவது திரைப்படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. வேதாளம் திரைப்படத்தை எடுத்தார்ல, அலுமா டோலுமா, அவர் தான் வீரமா எடுத்தாரு. சிவா அவரோட டைரக்ஷன்ல மூன்றாவது முறையா நடிச்சிட்டு இருக்கக்கூடிய அஜித் ஐம்பத்தி ஏழு படப்பிடிப்பு அங்க இங்க நடந்துகிட்டு இருக்கு. படத்துல அக்ஷரா ஹாசன் நடிக்கிறாங்க, அது மட்டும் இல்லாம காஜல் அகர்வால் நடிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு திரைகள் பார்த்துட்டு இருக்கனால ரெகுலரா தெரியும். அது மட்டும் இல்லாம விவேக் ஓபராயும் படத்துல இருக்காருன்னு தெரியும். இதுக்கு நடுவுல பாத்தீங்க அப்படின்னா படத்துல இருந்து ஒரு ஒரே ஒரு ஸ்டில், அது வந்து ஒரு மேக்கிங் போட்டோவா கூட இல்ல, லீக் பண்ணிருக்காங்க. படக்குழு அப்படியே வெளியில போட்டோம் அப்படின்னு லீக் பண்ண அந்த போட்டோ பாத்தீங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமா இணையத்துல வைரலா மாறி இருக்கு. பெரிய அளவுல ட்ரெண்ட் பண்ணிருக்காங்க அந்த போட்டோவை மட்டும். அது மட்டும் இல்லாம அந்த போட்டோ வந்தோடனே அப்பாடா வந்துருச்சு, எக்கச்சக்கமான ஃபேனு, தனித்தனியா போஸ்டர்லாம் ரெடி பண்ணிருக்காங்க. அது வந்து ஏ கே பிப்டி செவனோட fan made first official poster மாதிரி வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இது இல்லாம மதுரை பக்கமா ஏகப்பட்ட ரசிகர்கள் பிளெக்ஸ் பேனர் அடிச்சு அங்கங்க வச்சு அஜித் ரசிகர்களை பயங்கர உற்சாகமாக்கியிருக்காங்க. என்னப்பா இது, ஒரே ஒரு போட்டோவை லீக் பண்ணதுக்கா இவ்வளவு பெரிய கொண்டாட்டம் அப்படின்னு பலரையும் இது ஆச்சரியத்துல ஆழ்த்தி இருக்கு.
யாரு படம் போடுனாலும் ஹீரோ அங்க நாங்கடா. One two three four five வேணா எங்க கிட்ட ராங் சைட்.
ஒவ்வொரு வருஷத்துடைய கடைசி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டிசம்பர் மாசம்லாம் வந்துருச்சுன்னா இந்த வருஷம் எந்தெந்த நடிகர் என்னென்னலாம் நடிச்சிருக்காரு, அவர் நடிச்சதுல எந்த அளவுக்கு எது எதுக்கு வரவேற்பு கிடைச்சது அப்படின்ற மாதிரி கால்குலேஷன்லாம் ஆரம்பிச்சிடும். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா தனுஷுக்கு வந்து ஆரம்பத்துல போன உசுரே வந்துருச்சு அப்படின்னு ஓடுற ட்ரெயின்ல பத்தி எரியும் போது பாட்டு பாடினோன்னே அப்பாடா எங்களுக்கும் போன உசுறு வந்துருச்சு அப்படின்னு நிறைய பேர் தப்பிச்சு வந்த மாதிரி வெளில வந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு வெற்றி படம் கொடுத்திருக்கிறதால தனுஷ் பயங்கர கான்பிடன்ட்ல இருக்காரு. இந்த நிலையில தனுஷுக்கு அடுத்த படம் என்ன படம் வரப்போகுது, அந்த படம் எப்ப வரப்போகுது அப்படின்ற விஷயங்கள்லாம் வாங்க பாக்கலாம். பிரபு சாலமன் இயக்கத்துல கீர்த்தி சுரேஷோட தனுஷ் இணைஞ்சு நடிச்சிருந்த தொடரி திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு.